வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல், குறள் 1277. தன்னம் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வலை. தன்னம் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வலை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். குளிர்ந்த துறையை உடைய காதலன் பிரிந்த பிரிவை நம்மைவிட முன்னமே நம்முடைய வளையல்கள் உணர்ந்து கழன்று விட்டனவே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நம் தலைப்பகுதியின் நடுவே வலை ஒன்று அமைந்துள்ளது. வலை என்பது சிறிய உத்திரம். அந்த சிறிய உத்திரத்தில்தான் குளிர்ச்சி பொருந்திய இறைவனான எம் தலைவன் இருக்கின்றான். அந்த சிறிய உத்திரத்தில் உள்ள இறைவனை நான் மரணம் என்ற பிரிவு வருவதற்கு முன்னரே அறிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நம் தலைப்பகுதியின் நடுவே வலை ஒன்று அமைந்துள்ளது. அந்த சிறிய உத்திரத்தில்தான் குளிர்ச்சி பொருந்திய இறைவனான எம் தலைவன் இருக்கின்றான். அந்த சிறிய உத்திரத்தில் உள்ள இறைவனை நான் மரணம் என்ற பிரிவு வருவதற்கு முன்னரே அறிந்து கொண்டேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.